ஒரு கலெக்டருக்கு ஈக்குவலாக கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர்தான் சுலோச்சனா முதலியார் அவர்கள். அவர் எப்படி வருவார்னா, தலையில தலப்பா, கருப்பு கோட்டு, அங்க வஸ்திரம், காதுல வைர கடுக்கன், ஒரு தங்க கோல்டு பிளேட்டட் வாக்கிங் ஸ்டிக்ல வரக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர். பிரிட்டிஷ் அரசாங்கம் குயின் எலிசபெத் வந்து பிரிட்ஜு கட்டுறதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க, நம்ம கிட்ட ஃபண்டு கிடையாதுன்னு சொல்லி மக்கள் கிட்ட இந்த வரியை போட பார்த்தாங்க. இதுக்கு இன்சார்ஜாக சுலோச்சனா முதலியாரும் போடுறாங்க. திருநெல்வேலி மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நோக்கத்துக்காக அவருக்கு இருக்க அந்த ஒரு தேசப்பற்று, மக்கள் மேல அந்த அக்கறையினால இவர் பணியை தொடர்றார். நடுவில் இவர்கிட்ட இருக்கிற காசு, இந்த இவங்க போட்ட ஒரு பட்ஜெட் 50,000ன்றது வந்து அதுக்கப்புறம் 60,000 70,000 பட்ஜெட் அதிகமாயிடுது. அவங்க வீடு, அவங்களுடைய நிலம், அவங்களுடைய சொத்து எல்லாத்தையும் வித்து காசு திரும்பவும் ரெடி பண்ணி இந்த பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பாலத்தினுடைய பேர் திரு சுலோச்சனா முதலியார் பாலம் என்றுதான் திருநெல்வேலியில் இருக்கின்றது. சுலோச்சனா முதலியார் ஒரு தொண்டை மண்டல சைவ வேளாளர். வணக்கம், நான் உங்க டாக்டர் கார்த்திகேயன் kanchi thamizhan. இந்தியாவில் ஒரு 50 வருஷம், கடந்த ஒரு 50 வருஷம், ஒரு 1980லேருந்து 2025 வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 2130 பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு, மக்கள் இறந்து போயிருக்காங்க. குஜராத் இந்தியாவுக்கே பெரிய மாடல் குஜராத்னு சொல்லப்படுற குஜராத்ல பாருங்க, 2022 அக்டோபர் மாசம்னு நினைக்கிறேன். 2022 அக்டோபர் மாசம் மாச்சூர் ரிவர்ல மூர்வி அப்படின்ற ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்து, சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் விழுந்து அந்த ஆறுல கிட்டத்தட்ட 130 பேர் இறந்து போயிருக்காங்க இடிஞ்சு விழுந்ததுல. இப்போ 2025 அதே குஜராத்ல வதோதரால இருக்கக்கூடிய ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல செத்து போயிருக்கிறாங்க. ஒரு நம்ம நாட்டுல நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயோ எங்கேயோ ஒரு பாலம் கட்டுறாங்க, ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்கன்னா இதனால எத்தனை பேர் மக்கள் வந்து பயன்படுறாங்கன்றதை தாண்டி இதுல எவ்வளவு பர்சன்டேஜ் கமிஷன் அடிச்சிருப்பான் எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர், ஆளுங்கட்சிக்காரங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு யோசனை வரும். ஆனால் ஒரு தனிநபர் கட்டின ஒரு பாலம் கிட்டத்தட்ட 200 வருஷம் அதோட வயசு வரப்போகுது. 185 வருஷம் முன்னாடி ஒரு தனிநபர் தன்னுடைய சொந்த சொத்து, வீடு, நகை, பணம் எல்லாத்தையும் வித்து ஒரு பிரிட்ஜு கட்டி கொடுத்து, அந்த பிரிட்ஜு தான் இன்னைக்கு the Westminster Bridge of Tamil Nadu, Tirunelveli மாவட்டத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய, ஒரு உயிர்நாடியாக இருக்கக்கூடிய ஒரு பாலத்தை கட்டிய நபரும் அந்த பாலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த பாலத்தின் பெயர் திரு சுலோச்சனா முதலியார் பாலம். அதை கட்டியவர் திரு சுலோச்சனா முதலியார். அவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருநெல்வேலி மாவட்டத்துல இரண்டு பெரிய நகரங்கள், அதாவது பாளையங்கோட்டை ஒன்று, திருநெல்வேலி நகரம் ஒன்று. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஓடக்கூடிய தாமிரபரணி ஆறு. தாமிரபரணி ஆறு ஒரு வருஷத்துல எல்லா நாளும் அதுல தண்ணி வெள்ளப்பெருக்கு இருக்கும். மழை காலங்களில் மிகவும் மோசமாக இருக்கும். கரையோரங்கள் அடிச்சிட்டு போகும். அப்போ மக்கள் திருநெல்வேலியில இருந்து பாளையங்கோட்டைக்கு போயிட்டு வர்றதுக்கு வேற வழியே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படகு மாதிரி வைத்தோ இல்ல நீச்சல் அடிச்சு தான் போவாங்க. அப்போ இருந்த ஒரு 1800ல 1800ல இந்த பிரிட்டிஷ் இந்தியா இருந்த டயத்துல இந்த மக்கள் எல்லாம் ரொம்ப கடும் அவதிப்படுறாங்க. அங்க எப்படின்னா, அங்க வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு பரிசல் போக்குவரத்து, போட் சர்வீஸ் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போயிட்டு வரணும். இப்போ திருநெல்வேலியிலிருந்து மளிகை சாமான் பொருட்கள், மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே பாளையங்கோட்டைக்கு போகணும்னா இதுதான் ரூட். இதுல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிசல் இடம் இருக்கிற இடத்துல நிறைய மக்களுக்குள்ள நீண்ட நேரம் காக்க வேண்டிய சூழ்நிலை, லைன்ல நிக்கணும், ரொம்ப நேரம் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. சில நேரம் வேகமா ஆறு அடிச்சுட்டு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். மக்களுக்குள்ள போட்டி இருக்கும், மக்களுக்குள்ள அடிதடி சண்டை சச்சரவு சலசலப்பு நடக்கும். இதை பயன்படுத்தி சட்டவிரோதமா நிறைய திருட்டு செயின் அடிக்கிறது, இந்த மாதிரி மக்களுடைய பொருட்கள் களவாடப்பட்டது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தது. இந்த பரிசலுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் காசு வந்து மக்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு செலுத்தணும், ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா அந்த மாதிரி. ஒண்ணுமே இல்லாம ஏழையா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, காசு இல்லாம அவங்களே ரிஸ்க் எடுத்து அந்த ஆத்துல நீச்சல் அடிச்சு கிராஸ் பண்ணுவாங்க. இளைஞர்களும் சில பேர் வெயிட் பண்ண முடியாம இருக்கிறவங்க நீச்சல் அடிச்சுட்டு போவாங்க. இதனால நிறைய இந்த ஆத்துலயே நீச்சல் அடிச்சுட்டு போறவங்க, நடந்து போறவங்க அடிச்சுட்டு போய் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து இறந்து போயிருக்கு இந்த திருநெல்வேலி மாவட்டம் கொக்கிரக்குளத்துல. பிறகு என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் போயிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இங்க ஒரு பாலம் கட்டி கொடுங்க, மக்கள் எல்லாம் நிறைய பேர் உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை பெருசா கண்டுக்கல. அதன் பிறகு 1840ல தாம்சன் அப்படின்னு படுற ஒரு பிரிட்டிஷ் கலெக்டர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு, ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம், அதற்கு வந்து பொறுப்புல வராங்க. அவர்கிட்டயும் போயிட்டு இந்த மாதிரி வந்து பரிந்துரை கூடுறாங்க. அவர் எதுவும் பெருசா ஈடுபடல. பிறகு என்ன நடக்குது, ஒரு காலகட்டத்துல 1840ல இந்த கொக்கிரக்குளம் இந்த பரிசல் நடக்கிற இடத்துல மக்கள் காத்திருக்கும் பொழுது ஒரு இரண்டு பெரிய தரப்புக்கு வந்து ரெண்டு குரூப் என்ன பண்றாங்க, வார்த்தை போர் ஆகுது, அப்புறம் அடிதடி நடக்குது. பிறகு இது வந்து கொலை வரைக்கும் மாறி கிட்டத்தட்ட 20-25 பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள் இந்த ஆற்றை கடக்கக்கூடிய இந்த பரிசல் போட்டு இது பண்றதுக்காக. இதை பார்த்து என்னடா இது இவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு வருது, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாம்சன் கலெக்டர் அவர்கள் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இது எவ்வளவு செலவாகும் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லும் பொழுது இதுல ஆங்கிலேய இன்ஜினியர்களும் இருந்தார்கள். கிட்டத்தட்ட 50,000 ரூபா, அதாவது 1840ல 50,000 அப்படின்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 50 கோடி அந்த லெவலுக்கான ஒரு காசு. 50,000 ரூபா செலவாகுங்க அப்படின்றதுக்காக ஒரு முடிவு பண்றாங்க. இந்த கலெக்டர் ஆபீஸ்ல இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பர்சனையும் நம்ம பார்க்கணும். ஒரு கலெக்டர் ஆபீஸ்க்கு வரும்பொழுது குதிரை கோச், குதிரை கோச்னா ஹார்ஸ் கோச் அப்படின்வாங்க. அதாவது குதிரை முன்னாடி போகும், பின்னாடி வந்து ஒரு க்ளோஸ்ட் கேபின். இங்க எப்படி ட்ரெயின்ல வந்து ஒரு ரயில்வே கோச் இருக்கும் அந்த மாதிரி ஒரு க்ளோஸ்ட் கேபின் இருக்கும், அதெல்லாம் தான் வருவார். அதை போலவே ஒரு கலெக்டருக்கு ஈக்குவலாக கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர் தான் சுலோச்சனா முதலியார் அவர்கள். அவர் எப்படி வருவார்னா, தலையில தலப்பா, கருப்பு கோட்டு, அங்க வஸ்திரம், காதுல வைர கடுக்கன், ஒரு தங்க கோல்டு பிளேட்டட் வாக்கிங் ஸ்டிக்ல வரக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர். கலெக்டருக்கு ஈக்குவலா இவர் வந்து ஹார்ஸ் கோச், குதிரை கோச்ல தான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து வருவார். இவர் கலெக்டர் ஆபீஸ்ல இவர் பரம்பரை பணக்காரர், மிகப்பெரிய ஒரு ஜமீன்தார். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலெக்டருக்கு ஈக்குவலா வருவார். இவர் வந்து சும்மா ஒரு பேருக்காக ஒரு ராயல்ட்டிக்காக மட்டும்தான் அந்த கலெக்டர் ஆபீஸில் சிராசுதாரராக பணிபுரிகிறார். சிராசுதாரர் அப்படின்னா நீங்க எப்படி தாசில்தார் ஆர்ஐன்னு சொல்றோமோ அந்த காலத்துல சிராசுதாரர்னு சொல்லுவாங்க. யார் இந்த Sulochana Mudhaliar? Sulochana Mudhaliar அவர்களுடைய தந்தை பெயர் வந்து ராமலிங்க முதலியார். சுலோச்சனா முதலியார் ஒரு தொண்டை மண்டல சைவ வேளாளர், சைவ முதலியார் வகுப்பு சேர்ந்தவர். செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய திருமணம்னே ஒரு கிராமம் இருக்கு. அந்த திருமணம் கிராமத்துல பிறக்கிறார் ராமலிங்க முதலியார் அவர்கள். ராமலிங்க முதலியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு மிக நெருக்கமானவர், ஒரு டூபாஷாக இருந்தவர், ஒரு முக்கியமான ஒரு அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர், மிகவும் பெரிய செல்வந்தர். அவர் என்ன பண்றாங்க, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறார் அந்த கவர்மெண்ட் ஜாப்ல. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்க இன்னும் ரிலேட்டிவ்ஸ்ல இன்னும் திருமணம் செங்கல்பட்டுல இருக்கிறாங்க. ஸோ அங்க போயிட்டு அங்க பள்ளி படிப்பை முடித்து விட்டு அங்கேயே வந்து அவர் கலெக்டர் ஆஃபீஸர் வேலை செய்யக்கூடியவர் தான் நம்மளுடைய சுலோச்சனா முதலியார் அவர்கள். அப்போ இந்த மீட்டிங், இந்த கலெக்டர் தாம்சன் இவங்கெல்லாம் அந்த மீட்டிங் போடும்பொழுது இதுக்கு 50,000 ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. பிறகு இந்த பிரிட்ஜை கட்டக்கூடிய ஒரு இன்சார்ஜாக நம்மளுடைய சுலோச்சனா முதலியார் சிராசுதாரர் அவரை வந்து நம்ம பொறுப்புல போடுவோம். இதை கட்டுறதுக்கு 50,000 ரூபாய் பணம் ஆகுது, அதனால மக்கள் கிட்ட டாக்ஸா கலெக்ட் பண்ணுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி எல்லாமே திருநெல்வேலி மாவட்டம் தான் இருந்துச்சு. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மக்கள் கிட்ட நீங்க வரி வசூல் பண்ணி அந்த பாலத்தை கட்டக்கூடிய காசை வந்து நீங்க செலவு பண்ணுங்க. ஏனென்றால் பிரிட்டிஷ் அரசாங்கம் குயின் எலிசபெத் வந்து பிரிட்ஜு கட்டுறதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க, நம்ம கிட்ட ஃபண்டு கிடையாதுன்னு சொல்லி மக்கள் கிட்ட இந்த வரியை போட பார்த்தாங்க. இதுக்கு இன்சார்ஜாக சுலோச்சனா முதலியாரும் போடுறாங்க. அப்போ சுலோச்சனா முதலியார் என்னது இது, மக்கள் ஏற்கனவே கஷ்டத்துல துன்பத்துல துயரத்துல இருக்கிறாங்க, அரசாங்கம்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏற்கனவே நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, இது எப்படி மக்கள் கிட்ட போய் வரியா திணிக்க முடியும்னு சொல்லி ஒரு தாட் அவருக்கு போயிட்டே இருக்கு. மன வருத்தம் அடைகிறார். பிறகு அவர் வீட்டுக்கு சென்று ஒரு 2 நாட்களுக்கு அவர் மனைவி கிட்ட இந்த மாதிரி சொல்லி புலம்புறார். இந்த மாதிரி மக்கள் கிட்ட வரி வாங்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இது என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி வடிவம்பால், அதாவது சுலோச்சனா முதலியார் அவங்களுடைய மனைவி வடிவம்பால், இவங்க எல்லாமே உண்மையிலே ஒரு தெய்வ பிரிவுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப என்ன சொல்றாங்க, எதுக்குங்க மக்கள் கிட்ட போயிட்டு பண்ண, நம்மளால முடிஞ்சது நம்ம செலவு பண்ணுவோம், நம்மளே இந்த மொத்த செலவுமே நம்ம எடுத்துப்போமே, நம்ம தான் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்குமே, பணக்காரரா இருக்குமே சொல்லிட்டு தங்கள் கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு வைத்திருக்க கூட பணம், அவங்களோட கேஷ் சேவிங்ஸ், ஜுவல்ஸ், அதாவது தங்க நகைகள், தங்க கட்டிகள், இது எல்லாத்தையும் என்ன பண்றாங்க கொடுத்து நீங்க வந்து இந்த பாலம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க. அவங்க மனைவி கொடுத்த ஒரு ஊக்கத்தில் தைரியத்தில் சுலோச்சனா முதலியார் அவர்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட போய், எங்க நீங்க மக்கள் கிட்ட எல்லாம் வரி வசூல் பண்ண வேண்டாம், என்னுடைய சொந்த செலவுலேயே நானே வந்து இந்த பாலத்தை வந்து நானே ஒரு பொறுப்பெடுத்து நானே கட்டுறேன், நானே இன்சார்ஜா இருக்கிறேன்னு சொல்லி, அப்போ பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய இன்ஜினியர் கேப்டன் ஃபேபர், அப்புறம் ஹார்ஸ்லி, 2 இன்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்க, சுலோச்சனா முதலியார் கிட்ட கேட்கறாங்க எந்த மாதிரி பிரிட்ஜ் கட்டலாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி, கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி தூரம் நம்ம அந்த ஆற்று கடக்கணும். அவர் என்ன சொல்றாரு, சாதாரண பாலம் கட்டியிருக்கலாம், ஆனா அவர் அப்படி கட்டாம லண்டன்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜ், அதாவது தேம்ஸ் ரிவர், தேம்ஸ் நதி மேல இருக்கக்கூடிய லண்டன்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜ், அதுதான் லண்டனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஸோ அந்த மாடல்ல தான் என் ஊர்ல கட்டணும், நாங்க இந்தியர்கள், நாங்க திருநெல்வேலிக்காரங்க, நாங்க ஒன்றும் எந்த விதத்திலும் சலத்தவர் கிடையாதுன்னு சொல்லி வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜோட அதே மாடலை இன்ஸ்பயர் பண்ணி இங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுதான் Westminster Bridge of South India அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து 1840ல கட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. கட்ட ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நடுவுல நிறைய மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த பணிகள் சேதமடையும், ஒரு சில பில்லர்கள் கீழே விழுந்துரும், கரையோரம் அடித்துட்டு போகும், அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளும் நிறைய பூச்சிக்கடி, அதுக்கப்புறம் நிறைய நோய் தாக்கி இந்த வெள்ளத்துல சில பேர் அடித்து செல்லப்பட்டு ஏகப்பட்ட இடையூறுகள் வந்திருக்குது, புயல் காத்து மழையில. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம கட்டின விஷயத்த, நம்ம ஸ்டார்ட் பண்ண விஷயத்த முடித்தே ஆகணும்ன்ற ஒரு விடாமுயற்சியோட Sulochana Mudhaliar ஒரு வைராக்கியமாக திருநெல்வேலி மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நோக்கத்துக்காக அவருக்கு இருக்க அந்த தேசப்பற்று, மக்கள் மேல அந்த அக்கறையினால இவர் பணியை தொடர்றார். என்ன ஆகுது, இந்த இப்போது நம்மளுக்கு கிரேன் இருக்கு, புல்டோசர் இருக்கு, ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ரெடிமிக்ஸ் கான்கிரீட் இருக்கு, மிஷின்ஸ் இருக்கு. அப்பெல்லாம் அந்த மாதிரி வசதி கிடையாது, மேனுவலா தான் எல்லாமே பண்ணணும். நான் சொல்றது ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால என்ன ஆகுது, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுது. 3 வருஷம் ஆகியும் நடுவில் இவர்கிட்ட இருக்கிற காசு, இந்த இவங்க போட்ட ஒரு பட்ஜெட் 50,000ன்றது வந்து அதுக்கப்புறம் 60,000 70,000 பட்ஜெட் அதிகமாயிடுது. இப்போ என்ன பண்றாங்க, Sulochana Mudhaliar கட்டுறதுக்கு தொடர்றதுக்கு காசு இல்லாம அவங்க மனைவி கிட்ட போய் திரும்பவும் சொல்லும் பொழுது ஒரு பெருமிதத்தோட ஒரு பெருந்தன்மையோட தன் மனைவி அவங்க கையில காதுல போட்டுட்டு இருந்த அனைத்து தங்க நகையும், அவங்க வீடு, அவங்களுடைய நிலம், அவங்களுடைய சொத்து எல்லாத்தையும் வித்து காசை திரும்பவும் ரெடி பண்ணி இந்த பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. அதாவது பாளையங்கோட்டை திருநெல்வேலிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணியை கடக்கக்கூடிய பாலத்தை கட்டி முடித்து இதை மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அர்ப்பணிக்கிறார்கள். இதை போன்ற ஒரு தியாகச்சமல். இதை பார்த்த பிரிட்டிஷ் அரசாங்கம், நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய ஒரு கவர்னர், கலெக்டர் தாம்சன், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த இவர் இவ்வளோ ஒரு தன்னலமற்று தன் சொத்தெல்லாம் வித்து இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்கன்றதை கேள்விப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த பாலத்துக்கு Sulochana Mudhaliar பேரை தான் வைக்கணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் தாம்சன் கலெக்டரே இது ஒரு முயற்சி பண்ணி இன்னைக்கு அந்த பாலத்தினுடைய பேர் திரு Sulochana Mudhaliar பாலம் என்றுதான் திருநெல்வேலியில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர், ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க, இந்த பிரிட்ஜ் எப்படி திறந்தாங்கிறத டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார். அதாவது Sulochana Mudhaliar வந்து அவங்க கையால தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கமே விரும்புது. என்ன பண்றாரு Sulochana Mudhaliar, இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இந்த பாலம் இருக்கு, மக்கள் நீங்க அச்சப்பட வேண்டாம் அப்படின்றதுக்காக ஒரு 2 யானை முன்னாடி நடக்க வச்சு பாலத்தில் முதலில் யானையை நடக்க வைத்து ஒரு ஒரு யானையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 500 டன் 1000 டன் இருக்கும் வெயிட், முன்னாடி நடக்க வைத்து பின்னாடி சுலோச்சனா முதலியாரும் வடிவம்பையும் தான் முதலில் அந்த பாலத்தில் கால் எடுத்து வைக்கணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கமே விரும்புது. அவங்க போறாங்க, பின்னாடி engineer captain Faber and Horsley நடந்து வராங்க, பின்னாடி கலெக்டர் தாம்சன் நடந்து வராங்க. பேர்பட்ட ஒரு சிறப்பு மிக்க மேலத்தாளம் விளங்கி இந்த பாலமெல்லாம் பூ அலங்காரங்களும் செய்து அவங்களுக்கு கௌரவப்படுத்தினாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்த பாலமானது தான் இன்னைக்கு திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இருக்கு. இதுக்கு ஒரு நினைவாக பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்றாங்க, அப்ப ஒரு 20 அடி ஒரு கோபுரம் மாதிரி எழுப்பி ஒரு கல்வெட்டு வைக்கிறாங்க, இந்த பாலம் யாரால் கட்டப்பட்டது, ஏன் Sulochana Mudhaliar பெயர் வைத்தோம் என்று. ஆனா அந்த பாலம் வந்து இன்னைக்கு கிடையாது, அது ரோடு எக்ஸ்டென்ஷன்ல எடுத்துட்டேன்னு சொல்றாங்க. இது மிக வருத்தமான ஒரு விஷயம். அதையும் தாண்டி Sulochana Mudhaliar அவர்களுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, 6வது தலைமுறையினர் வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டம் இந்த திருமணம்ன்ற இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அவருடைய எள்ளு பேரன், அதாவது பேரன் கொள்ளு பேரன் தாண்டி எள்ளு பேரன்னு சொல்லுவாங்க, வேலப்பன், அருணாச்சலம் முதலியார், பக்தவச்சலம் அவர் போன்றவங்களாம் ஒரு சாதாரண மெடிக்கல் ஷாப் வைத்தான் அவங்க வந்து ஒரு வறுமையில் இருப்பதாக சொல்றாங்க. இது கேட்கும் பொழுது
36 ஊர்ல இருக்கிற ஜனங்களெல்லாம் நல்லா வாழ வச்ச நீங்க இப்போ இங்க இப்படி.
இவ்வளோ ஒரு மக்களுக்கு கொடை செய்த ஒரு சுலோச்சனா முதலியாரோட குடும்பம் இப்படி இருக்கிறது வந்து மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
அரண்மனையெல்லாம் வித்து புட்டிங்களா?
ராஜாவா இருந்தீங்க. இங்க.
இங்கேயும் நான் தான் ராஜா.
இது மட்டும் இல்லாம ஒரு தனி மனிதன் அவங்களோட பிரைவேட் ஃபண்டிங்ல, ஒரு தனி மனிதனுடைய காசுல ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரிட்ஜை கட்டி அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மக்களுடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு உயிரிழப்புகள் தடுத்திருப்பார், எத்தனை ஆம்புலன்ஸ் அது வழியாக போயிருக்கும், எத்தனை மக்கள் ஒரு அவசரம், ஒரு டெத்துக்கு, ஒரு அவசரத்துக்கு, ஒரு டெலிவரிக்கு ஆம்புலன்ஸ்ல போயிருப்பாங்க, எத்தனை உயிர் சேதம் தடுத்திருக்குன்னு நினைக்கும் போது மிக பெருமையாக இருக்குது.
எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான்.
தொண்டை மண்டல சைவ வேளாளர் முதலியார் குடும்பத்தை சேர்ந்த சுலோச்சனா முதலியாரோட புகழ் வாழ்க. அவரை எல்லாருமே இந்த காலத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மக்கள் அனைத்து இளைஞர்களும் நம் சமுதாயத்தினரும் பிற சமுதாயத்தினரும் இவரை வந்து நம்ம நினைவு கூர்ந்து அவரை புகழ வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழமையான ஒரு பிரிட்ஜ் இன்னும் கல்லு மாதிரி இருக்கு. ரோடு எக்ஸ்பான்ஷன் பண்ணும்போது அதனுடைய பில்லர்களை உடைக்கும் போது அவ்வளவு ஸ்ட்ராங்கா உடைக்கவே முடியல கிரேன் வச்சுன்னு சொன்னாங்க. அப்போ எவ்வளவு ஒரு தரமா கட்டியிருப்பாங்க. இதுதான் வரலாற்றில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு புகழ். நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, சுலோச்சனா முதலியாருடைய பாலம் நல்ல பராமரிப்புல இருக்கணும். ரெண்டாவது, திருநெல்வேலி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கோ இல்ல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்லாட்டி ஒரு ரயில் நிலையத்துக்கோ சுலோச்சனா முதலியார் பெயரை கண்டிப்பாக சூட்ட வேண்டும். அரசு விழாவாக தமிழ்நாடு அரசு வந்து அரசு விழாவாக சுலோச்சனா முதலியார் அட்லீஸ்ட் ஒரு மாவட்ட லெவலையாவது நீங்க செலிப்ரேட் பண்ணணும். இல்ல கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு பேர் வைங்க. கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் அவர் சிராஸ்தரா இருந்திருக்கிறாரு. திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸுக்கு சுலோச்சனா முதலியார் பெயரை சூட்ட வேண்டும். இந்திய அரசாங்கம் அவருக்கு ஒரு தபால் தலையை வெளியிட வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70,000 ரூபாய் தன் சொந்த பணத்தை 200 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 2000-3000 கோடிங்க. ஆனா அவங்க குடும்பம் இன்னைக்கு வறுமையில இருக்கிறாங்க. அதற்கான சரியான ஒரு மரியாதை நாம் திரும்ப செய்ய வேண்டும். மீண்டும் நாம் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நம் சொந்தங்கள், நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நம் தமிழக நீதி சங்கத்தில் நீங்க உறுப்பினராகனா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு மெம்பர்ஷிப் ஃபார்ம் வரும். சந்திப்போம். மீண்டும் இன்னொரு ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.